இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரபல சுவிஸ் கைக்கடிகார தொழிற்சாலை ஒன்றிற்குள் நுழைந்த திருடர்கள் அங்கிருந்த பணியாளர்களை மிரட்டி அரிய உலோகங்கள் கொள்ளையடிப்பு. பிரிந்த காதலியை தொடர்ந்து மெசேஜ்கள் அனுப்பி அச்சுறுத்திய இளைஞர் நீதிமன்றத்தால் அபராதம் விதிப்பு. சூரிச்சில் வயதான பெண்ணிடம் காதல் மோசடியில் ஈடுபட்ட நபர் கைது. போலீசாரின் சோதனையில் பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் பறிமுதல். சிறுவன் ஒருவர் நீச்சல் குளத்தின் அடியில் அசைவற்ற நிலையில் கண்டுபிடிப்பு. சக ஊழியரின் உடனடி உதவியுடன் மருத்துவமனையில் அனுமதி. கிரீஃபெங்காஸ் மொபைல் சோன் கடையில் திருடப்பட்ட காரை பயன்படுத்தி பல தொலைபேசிகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். பிரபல சுவிஸ் கைக்கடிகார தொழிற்சாலை ஒன்றிற்குள் நுழைந்த திருடர்கள் சிலர் அங்கிருந்த பணியாளர்களை மிரட்டி அரிய உலோகங்கள் சிலவற்றை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் உள்ள லே லோக்லே என்னுமிடத்தில் பிரபல சுவிஸ் கைக்கடிகார நிறுவனமான வெர்தானோர் நிறுவனத்துக்கு சொந்தமான தொழிற்சாலை ஒன்று அமைந்துள்ளது. இந்நிலையில் சில திருடர்கள் அந்த தொழிற்சாலைக்குள் நுழைந்து அங்கிருந்த பணியாளர்களை மிரட்டி அரிய உலோகங்களை பிடுங்கிக் கொண்டு அங்கிருந்து தப்பியுள்ளனர். இதனை தடுக்க வந்த பணியாளர் ஒருவர் மீது தாக்குதலும் மேற்கொண்டுள்ளனர். இதில் பணியாளருக்கு பலத்த காயமும் ஏற்பட்டுள்ளது. மேலும் விலை மதிப்பற்ற அரிய உலோகங்களை கொள்ளையடித்த அந்த குற்றவாளிகள் பிரான்சுக்குள் தப்பியோடியுள்ளனர். அவர்களை சுவிஸ் போலீசாரும் பிரான்ஸ் நாட்டு போலீசாரும் தீவிரமாக தேடி வருகின்றனர். கொள்ளையடிக்கப்பட்ட அரிய உலோகங்களின் மதிப்பு என்ன என்பது தற்போதைக்கு தெரியவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அந்த தொழிற்சாலையில் சுமார் 230 பணியாளர்கள் பணிபுரிகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 22 வயதான ஒரு இளைஞர் தனது முன்னாள் காதலியை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அச்சுறுத்தி வந்ததால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர்கள் சுமார் ஒரு மாத காலம் டேட்டிங் செய்த பின்னர் பிரிந்துவிட்ட பின்னரும் அந்த இளைஞர் விடாமல் அவரது முன்னாள் காதலியிடம் அச்சுறுத்தும் வகையில் மெசேஜ்களை அனுப்பினார். அவர் பிசாசை எழுப்பிவிட்டாய் என்றும் ஒருநாள் உன்னை கொல்லலாம் என்றும் கூறி மிரட்டினார். அத்துடன் அந்த பெண்ணின் 4 நண்பர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் மெசேஜ் அனுப்பி கொலை, பாலியல் பலாத்காரம், தீங்கு விளைவிக்கும் குற்றச்சாட்டுகளுடன் பயமுறுத்தினார். மேலும் இந்த அச்சுறுத்தல்களால் அந்த இளம் பெண் பெரும் பயத்தில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. தனியாக வெளியே செல்லவே பயந்து நன்றாக தூங்க முடியாத சூழ்நிலை உருவாகியது. இதையடுத்து இந்த வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துச் செல்லப்பட்ட போது குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டன. அச்சுறுத்தல் மற்றும் அவதூறு செய்த குற்றத்திற்கு 6300 பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டது. இருப்பினும் அவர் 2 ஆண்டுகள் சட்டப் பிரச்சினைகளில் இருந்து விலகியிருந்தால் அதை உடனடியாக செலுத்த வேண்டிய அவசியமில்லை என நீதிமன்றத்தால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்வாறு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகினால் உடனடியாக ஆதரவு சேவைகளை நாடுவது மிகவும் முக்கியமானது. மேலும் அச்சுறுத்தல் செய்திகளை நீக்காமல் வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் அது சட்ட ரீதியான ஆதாரமாக பயன்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சூரிச்சில் போலீசார் காதல் மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 29 வயதான நைஜீரிய நபரை போலீசார் கைது செய்தனர். பிரதான ரயில் நிலையத்தில் ஒரு வயதான பெண்ணுடன் சந்தித்துக் கொண்டிருந்தபோது அவர் பணம் வழங்கும் காட்சி போலீசாரின் கவனத்தை ஈர்த்தது. சோதனையில் பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் அந்த நபரிடமிருந்து மீட்கப்பட்டன. மேலதிக விசாரணையில் அந்த பெண் ஆன்லைனில் காதல் மோசடியில் குறிவைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. மேலும் காதல் மோசடியில் ஈடுபட்ட அந்த நபர் குறித்த வயதான பெண்ணை காதலிப்பதாக என நினைக்கச் செய்து பணம் பெற்றுக்கொண்டதாக தெரியவந்தது. விசாரணைக்குப் பிறகு அவர் சூரிச் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டார். இந்நிலையில் போலீசார் காதலர் தினத்தை முன்னிட்டு ஆன்லைன் தொடர்புகளில் கவனமாக இருக்குமாறு பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். விரைவாக அன்பை வெளிப்படுத்தி பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை கேட்டால் அது மோசடி நிகழ்வாக இருக்கலாம் என்பதால் அதிக அவதானத்துடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை பிற்பகல் டாவோஸ் GRில் நடந்த விபத்தில் 12 வயது சிறுவன் மருத்துவ சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்பட்ட சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. குறித்த சிறுவன் மற்றும் அவரது சக ஊழியர் டாவோஸில் உள்ள உள்ளரங்க நீச்சல் குளத்தில் இருந்தபோது சிறுவன் திடீரென நீச்சல் குளத்தின் அடியில் அசைவற்ற நிலையில் காணப்பட்டார். இதை பார்த்த அவரது சக ஊழியர் உடனடியாக உதவியை அழைத்தார். பின்னர் உயிர்காப்பாளர் அவனை மீட்டு முதலுதவி வழங்கினார். காயமடைந்த சிறுவன் ஆம்புலன்ஸ் மூலம் டாவோஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதன் பின்னர் ரேகா மருத்துவ ஹெலிகாப்டரின் உதவியுடன் சூரிச்சில் உள்ள கண்டோனல் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். இந்த விபத்து எப்படி நடந்தது என்பது குறித்து கிராபண்டன் கண்டோனல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:30 மணிக்கு கிரீஃபெங்காஸில் உள்ள மொபைல் ஜோன் தொலைபேசி கடையில் திருட்டு சம்பவம் நடந்துள்ளது. பாசல் ஸ்டாட் மாகாண அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி, திருடப்பட்டதாக கூறப்படும் ஒரு காரை பயன்படுத்தி இருவர் கடையின் கண்ணாடி கதவை உடைத்து பல தொலைபேசிகளை கொள்ளையடித்து தப்பியுள்ளனர். பின்னர் போலீசார் உடனடியாக தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு 34 மற்றும் 38 வயதுடைய இருவரை கைது செய்தனர். இவர்களில் ஒருவர் அல்ஜீரியர் ஆவார். இந்நிலையில் சம்பவம் குறித்து மேலதிக தகவல் வழங்கக்கூடியவர்கள் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் குற்றப் புலனாய்வு துறையை அல்லது அருகிலுள்ள காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.